கர்த்தர் நமக்கு சொன்னா மாத்திரம் பத்தாதுன்னு எழுதியும் கொடுத்துட்டு போயிட்டாரு. You are blessed, you are blessed. எப்ப வேணா எடுத்து பாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை எழுதி கொடுத்திருக்கிறார் நமக்கு. ஆசீர்வாதத்திற்குள்ள சுகம் இருக்கு, ஆசீர்வாதத்துக்குள்ள ஆரோக்கியம் இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள சமாதானம் இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள பாதுகாப்பு இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள பெருக்கம் இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள நன்மை இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள உயர்வு இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள எல்லாம் கிருபை இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள மன்னிப்பு இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள ரட்சிப்பு இருக்கு. சகலத்தையும் உள்ளடக்கிய வார்த்தை தான் பிளெஸ்ஸிங்.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசிர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது.
ம் கவனிங்க, கர்த்தர் இப்ப மோசேட்ட நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்த மோசேட்ட சொல்றாரு, இந்த பாருப்பா ஆரோன் வந்திருக்காருல, நான் ஒன்னு சொல்றேன், ஆரோனை செய்ய சொல்லு, ஆரோனை கொண்டு இப்ப நான் ஒண்ணு செய்ய போறேன். நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை என்ன பண்ணணுமா? கர்த்தர் நானும் பாக்குறேன், ஆசீர்வாதத்திலிருந்து நகரவே மாட்டேங்கிறாரு. ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். பிரமாணத்துக்கு கீழேயும் தன்னை தேவனை பிரதிபலிக்கிற ஒரு ஆசாரியனை நிறுத்தி அந்த ஆசாரியனுக்கு கர்த்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். This is how you should bless the people. இப்படித்தான் நீ ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து என்ன பண்ண வேண்டியது? வசனத்தை படிங்க. அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியது, அவர்களை பார்த்து. அப்ப ஆசீர்வாதம் என்றது என்ன பண்ணப்படுவது? சொன்னாலே அது ஆசீர்வாதம்ன்ற, சொன்னாலே ஆசீர்வாதம். கர்த்தர் எங்காவது ஆதாம் ஏவாளுக்கு பாண்ட் எழுதி கொடுத்தாரா? ஆபிரகாமுக்கு பாண்ட் எழுதி கொடுத்தாரா? பேசினார், அவங்களாம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. பேசினார், ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. நம்ம பாருங்க, அப்பெல்லாம் நம்ப மாட்டோம் அவ்வளவு சீக்கிரம்ல. ஏன்னா நம்மளை நிறைய பேர் சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாங்க. அதனாலதான் கர்த்தர் நமக்கு சொன்னா மாத்திரம் பத்தாதுன்னு எழுதியும் கொடுத்துட்டு போயிட்டாரு. You are blessed, you are blessed. எப்ப வேணா எடுத்து பாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை எழுதி கொடுத்திருக்கிறார் நமக்கு. நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்போ இந்த ஆபிரகாம கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், ஆரோனை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிக்கிறார். இவ்வளவு ஆசீர்வதிச்சுட்டு வராரே, ஏங்க ஆசீர்வாதம்? நான் சொல்லட்டுங்களா? ஆசீர்வாதத்திற்குள்ள என்னென்ன இருக்குன்னு நான் ஒரு லிஸ்ட் சொல்றேன். இது ரொம்ப சின்னது, ஆனா இதை விட நிறைய இருக்கு. ஆசீர்வாதத்திற்குள்ள சுகம் இருக்கு, ஆசீர்வாதத்துக்குள்ள ஆரோக்கியம் இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள சமாதானம் இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள பாதுகாப்பு இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள பெருக்கம் இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள நன்மை இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள உயர்வு இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள எல்லாம் கிருபை இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள மன்னிப்பு இருக்கு, ஆசீர்வாதத்திற்குள்ள ரட்சிப்பு இருக்கு. சகலத்தையும் உள்ளடக்கிய வார்த்தை தான் பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதம். எத்தனை பேர் சொல்றீங்க அந்த ஆசீர்வாதத்துல நான் நடக்க போறேன்?
கர்த்தர் இப்போ உங்களை ஆசீர்வதிப்பார்னு நான் சொல்ல மாட்டேன், ஆசீர்வதிச்சிருக்கிறார்னு நான் சொல்றேன். ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆனால் அது தெரியாததினாலே, அப்படி ஒன்று தெரியாததினாலே நான் கஷ்டத்தில் இருக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய பிரச்சனை என்னன்னு வேதம் சொல்லுது தெரியுமா? வேதம் டயக்னோஸ் பண்ற ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நீங்க ஒரு ட்ரீட்மெண்ட் போறீங்க அப்படின்னா மேஜர் திங் என்னன்னா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சிட்டா ஈஸியா ட்ரீட் பண்ணிடலாம். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை பல நேரங்கள்ல என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்கிறதுக்கே லேட் ஆகுது. அதனாலதான் ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன ப்ராப்ளம் ஸ்பாட் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு அதை ட்ரீட் பண்ணிடுவாங்க. தெரியல, இந்த டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வரோம், இதுல ஒன்றும் தெரியல, அடுத்த டெஸ்ட், எத்தனை டெஸ்ட் எடுத்தாலும் என்ன பிரச்சனைன்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கலையே. பிரச்சனை கண்டுபிடிச்சாதான் அதுக்கு மருந்து கொடுக்கறது. பிரச்சனை கண்டுபிடிக்காத வரைக்கும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறோம். நான் சொல்றேன், உங்க பிரச்சனை என்னன்னு நீங்க கண்டுபிடிக்காதனாலதான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. உங்க பிரச்சனை என்னன்னு வேதம் சொல்லுது தெரியுமா? என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். இக்னரன்ஸ் ப்ராப்ளம், அறிவில்லை. அறிவில்லைன்னா ஆண்டவர் முட்டாள்னு பேசுறாரு. இல்ல இல்ல, நீ நிறைய தெரிஞ்சுக்கலப்பா, தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. உன் மேல எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குன்னே உனக்கு தெரியல, உன் பேர்ல என்ன சுதந்திரம் இருக்குன்னே தெரியல, உனக்கு நான் என்னெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கேன்னு தெரியாதனால நீ கஷ்டப்படுற. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன பண்ணும்? விடுதலையாக்கும். விடுதலையாக்கும்.